Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் உங்க வாழ்க்கையில முக்கியமான பலன், மாத பலன், ஆகஸ்ட் மாத பலன். உங்களுக்கு எப்படிப்பட்ட 12 ராசிக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான பதிவு தாங்க இது. தயவு செய்து உங்களுடைய விதிஜாதத்துல எந்த கிரகத்துடைய திசை நடக்குது, எந்த கிரகத்துடைய புத்தி நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு பயணிங்க. பயங்கரமான ஒரு ராஜயோகத்தை கண்டிப்பா பார்க்கலாம். இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷத்தை பார்ப்போம். அந்த வரக்கூடிய ஆகஸ்ட் மாசத்துல முதலே பாருங்க, அந்த 20ஆம் தேதியே ஒரு சூப்பரான ஒரு முகூர்த்தம் வருது. திருமணத்துக்கு உள்ள முகூர்த்தம் 20ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. 21ஆம் தேதி வியாழக்கிழமை ஒரு முகூர்த்தம் வருது. ஆகஸ்ட் மாசம் 27ஆம் தேதி எல்லாமே வளர்பிறை முகூர்த்தமாக புதன்கிழமை வருதுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா 28ஆம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா 29ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஒரு சூப்பரான முகூர்த்தம் வருது. இந்த மாசத்துல ஒரு முக்கியமான விசேஷம் என்னன்னு பாத்தீங்கன்னா விநாயகர் பெருமானுடைய சதுர்த்தி, அதாவது ஆகஸ்ட் மாசம் 27ஆம் தேதி எல்லா கோவில்லையும் பாருங்க, விநாயகர் பெருமான் கோயில்ல ரொம்ப விசேஷமா இருக்கும். நம்ம வீட்லயும் விநாயகரை வச்சு வழிபாடு பண்ணக்கூடிய காலமா தான் இந்த விநாயகர் சதுர்த்தி இருக்கு. அதை விட முக்கியமான காலம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசம் 15ஆம் தேதி நம்முடைய இந்திய சுதந்திர தினம் வருது. எல்லாருமே கண்டிப்பா அதை இந்த விழாவை கண்டிப்பா கொண்டாடுங்க. இதான் இந்த மாசத்துடைய முக்கியமான நிகழ்வு. இப்ப இந்த 12 ராசிக்கும் வரக்கூடிய ஆகஸ்ட் மாசம் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறா சொல்லி நம்ம வீடியோக்குள்ள போவோம். ஏன்னா நம்முடைய அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மீன ராசி என்பர்களே, பொதுவாக மீனராசி காலபுருஷனுடைய 12வது ராசி தான் இந்த மீனராசி. எப்போதுமே சரி மீனராசிக்காரங்க பாருங்க, ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. பயங்கரமா யோசிப்பாங்க மீனராசிக்காரங்க. இவங்கள மாதிரி யாரும் மீனராசியில திங்க் பண்ண முடியாது. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பண்ணணும், எந்த காரியத்தை எப்படி பேசணும், எப்படி சாதிக்க சொல்லி பயங்கரமான ஒரு டேலண்டான குணம் மீனராசிகிட்ட அதிகமா இருக்கும். அறிவாற்றல் பயங்கரமா இருக்கும். மீனத்தை பொறுத்தவரை பயங்கரமா அறிவா திங்க் பண்ணுவாங்க எல்லா விஷயத்திலும் சரி. மீனராசியை பொறுத்தவரை பயங்கரமான ஒரு டேலண்டான குணம் மீனராசியை பொறுத்தவரை ரொம்ப இருக்கும். தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, எதுலையுமே தன்மானத்தோட இருப்பாங்க மீனராசிக்காரங்க. புத்திசாலியான ஒரே ராசி எதுனா மீனராசி தான். புத்திசாலியா நல்லா யோசிக்கக்கூடிய ராசி மீனராசி. மீனத்துடைய குணம் அப்படியே இருக்கும். அப்படிப்பட்ட மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆகஸ்ட் மாத பலன். தொடர்ந்து நம்மளுடைய சேனலை எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். கண்டிப்பா இப்பதான் சேனலை கண்டிப்பா வீடியோ பார்க்கணும், கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரும்.
தயவு செய்து இந்த மாத பலன் பார்த்தாலும் சரி, இல்லை எல்லா கிரக பயிற்சி பார்த்தாலும் சரி, தயவு செய்து ஒரு பொது பலனா எடுங்க. உங்களுடைய விதி ஜாதகத்தை பாருங்க. ஏன்னா நீங்க இந்த 3 நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. ஒண்ணு புரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம், அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரம் ஃபுல்லா பிறந்திருப்பீங்க, அடுத்து ரேவதி நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. ஆனா அந்த 3 நட்சத்திர பிரகாரம் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான கிரகத்துடைய திசை வரும், புத்தி வரும். ஒண்ணு. அடுத்து நீங்க பிறந்த நேரத்தை வச்சு சொல்லுவாங்க. பிறந்த நேரம் தான் உயிரும்பாங்க, லக்னம்பாங்க. உங்க ஜாதகட்டத்துல லான்னு போட்டிருப்பாங்க. அதை வச்சு எந்த கிரகம் அந்த 9 கிரகத்துல உங்களுக்கு யோகமான கிரகம், அது யோகமான காலம் வரும்போது கண்டிப்பா அந்த யோகமான பலனை அது கண்டிப்பா செய்யும். ஒண்ணு. அடுத்து எந்த கிரகம் பலவீனமான காலமோ அந்த பலவீன காலத்தை கண்டிப்பா அது செய்யும். ரெண்டு. இது ரெண்டையுமே மேட்ச் பண்ணி பார்த்துக்கணும். அது நல்ல கிரகம் வேலை செய்தா இல்லை கெட்ட கிரகம் வேலை செய்தா, உங்களுக்கு தசாபுத்தி எப்படி வேலை செய்யுதுன்னு பார்த்துக்கிட்டு இந்த நம்ம சொல்லக்கூடிய கோச்சார பலனை கரெக்டா வச்சீங்கன்னா துல்லியமான ஒரு பதிவு உங்க வாழ்க்கையில கிடைக்கும். ஏன்னா சில பேர் மீனராசி என்ன சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்க, அதான் கால் பண்றோம் அப்படின்னு. தயவு செய்து திசாபுத்தியை பார்த்துட்டு கரெக்டா பலன் எடுங்க. ஒரு துல்லியமான ஒரு பதிவை நீங்க பார்க்கலாம். இப்ப கிரகங்கள் எங்கெங்க சஞ்சாரம் செய்யறாங்க பார்ப்போம். உங்க ராசிலே பாருங்க, சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு ஒண்ணு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 4ஆம் இடத்துல குரு பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க மிதுன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா 5ஆம் பாவத்துல சூரியனும் புதனும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க கடக ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 6ஆம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு, அதாவது சிம்மத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா 7ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றாரு கன்னி ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா 12ஆம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. இதுல ஒரு கிரக பயிற்சி மட்டும் வருது. எப்பன்னா சூரிய பகவான், அதாவது கரெக்டா சூரிய பகவான் பாருங்க, ஐந்தாம் பாவத்துல இருந்து 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். எப்பன்னா ஆகஸ்ட் மாசம் 17ஆம் தேதிக்கு அப்புறம். மற்ற எல்லா கிரகமும் அதே இடத்துல தான் இருக்கும். இப்போ குருவும் சுக்கிரனும் இணைஞ்சிருக்காங்க பாருங்க. இது செம்மையான லக்கான நேரம் உங்களுக்கு. நல்லா பாருங்க, சரியாந்திர லக்கான நேரம். பெருங்கொண்ட பணமும் தற்போதைய வருமான கிரகம் ரெண்டும் சேரும் போது உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுப்பார். இதுக்கான பதிவு தான் அது. மெயினா குருவும் சுக்கிரனும் ஜாதகத்துல நல்லா இருக்கா, இதுதான் கான்செப்ட். நல்லா பார்த்துக்கணும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதியோட சேர்ந்து இந்த சுக்கிரன் இணைகிறாரு. அப்ப ஜாதகத்துல குரு சுக்கிரன் நல்லா இருந்தா எல்லாமே யோகமா இருக்கும். சரி இல்லைன்னா ஒரு சரிவை சந்திப்பீங்க. ஏன்னா ஆல்ரெடி நீங்க வருமானத்திலையும் பொருளாதாரத்திலையும் கொஞ்சம் கீழ் நோக்கி இருப்பீங்க. யார் ஜாதகத்துல சனி பகவான் கெட்டு போயிருந்தாரோ லாபத்திலையும் வருமானத்திலையும் படிப்பு கல்வியிலையும் ஒரு தடைகளை சந்திக்கணும் ஒண்ணு. ஏன்னா உங்களுக்கு ஜென்ம சனி போறதுனால. அடுத்து வருமான பொருளாதாரத்தை கொஞ்சம் பிரேக்க கொடுத்துப்பார் ரெண்டு. அப்பாவுடைய சொத்தோ இல்லை அம்மாவுடைய சொத்தோ உங்களுடைய உடம்பு ஆரோக்கியத்திலோ இல்லை அம்மாவுடைய உடம்பு ஆரோக்கியத்திலோ இல்லை கால்நடை சம்மந்தப்பட்ட செலவோ இல்லை வண்டி வாகனத்திலேயே ஒரு செலவை கண்டிப்பா நீங்க பார்த்திருப்பீங்க ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கையில ஒரு தடைகளோ திருமண சம்மந்தப்பட்ட விஷயத்துல ஒரு மந்தமான தன்மையோ இதை பார்த்திருப்பீங்க மூணு. ஏன்னா இவ்வளவு தடைகளை சந்திச்சது யாருன்னா மீனராசி. அது எல்லாத்துக்கும் நான் சொல்லலை. யாருடைய ஜாதகத்துல தொழில் உத்தியோகம் படிப்பு கல்வியில ஒரு மந்தமான தன்மையை பார்த்தது மீனமா இருக்கும். ஏன்னா நம்ம அதிக ஜாதகம் கொடுத்தது மீனராசி. இப்ப எல்லாமே மாறுது. அதான் சொல்லல, குருவும் சுக்கிரனும் யாருக்கு நல்லா யோகமா இருக்கோ செம்மையான நேரம்.
ஏன்னா ஆகஸ்ட் மாசம் 13ஆம் தேதிக்கு அப்புறம் ரெண்டு கிரகமும் குருவோட சாரத்துல போகுது. ஏன் நல்லது நடக்குது காரணம் இதான், வேற ஒண்ணும் கிடையாது. குருவுடைய சாரத்துல இந்த குரு பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து போறாங்க. ஆகஸ்ட் மாசம் 13ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில என்ன வேணாலும் திடீர் திடீர்னு நடக்கலாம். ஏன் திடீருங்கிற விஷயத்த நீங்க இங்க கொண்டு போறீங்க? 3க்கும் 8க்கும் உடையவர் யாருன்னா சுக்கிர பகவான். இப்ப திடீர்னு நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும். எப்படி திடீர்னு வேலை கிடைக்கும்? ஏன் வேலை கிடைக்குங்கிற விஷயத்த அங்கே அழுத்தி சொல்றீங்க. எப்படி பார்த்தாலும் ஆகஸ்ட் மாசம் 17ஆம் தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் 6ஆம் இடத்துக்கு வந்துருவார். அப்ப கண்டிப்பா வேலை உத்தியோகம் நிரந்தரமா அனுகூலமா அமையக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையும். லைஃப்ல கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்துருவார் வேலை உத்தியோகஸ்தானத்துல. அப்ப எந்த ஒரு தடையுமே வேலை உத்தியோகத்துல கிடையாது. இப்ப வேலை உத்தியோகம் எப்படி இருக்கும்? சூப்பரா நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பார். நிறைய பேர் அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்றவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்துட்டு மூவ் பண்ணி பாருங்க, கண்டிப்பா அரசாங்க வேலை கிடைச்சிரும். எப்படி அரசாங்க வேலை 100க்கு 100% கிடைக்கக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு வரலாம். எப்ப? ஆகஸ்ட் மாசம் 17ஆம் தேதிக்கு அப்புறம் அரசியல் அரசாங்கம் ரெண்டுமே சரி, எதிரியா இருந்தாலும் சரி வெல்லக்கூடிய திறமை வந்துடும். இது லக்கணத்தோட சூரிய தொடர்பு இருக்கணுங்க. ஏன்னா 6ஆம் இடத்துல சூரிய போகும்போது எதிரியே இருக்க மாட்டான். அது மட்டும் இல்லாம இந்த குரு சுக்கிரனால திடீர் யோகம் வரும். நான் சொன்னல, திடீர்னு வேலை கிடைக்கலாம். வெளிநாட்டுல வேலை பார்க்கலாம், அங்கேயே திடீர்னு வேலை கிடைக்கலாம். ரொம்ப நாள் வேலை இல்லாம ரொம்ப நாள் இருந்துகிட்டே இருப்பீங்க. நிறைய கம்பெனிக்கு ரிசீவ் கொடுத்துருப்பீங்க. திடீர்னு உங்களுக்கு வேலை உத்தியோகம் வரலாம். 17ஆம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பா இது உண்டு. ஒரு தலைமை பொறுப்புக்கு நீங்க போகணும். நிறைய பேர் வேலையை விட்டுட்டு எத்தனை பேர் வீட்டுல இருக்கீங்க? கண்டிப்பா இப்போ வேலை உத்தியோகம் நல்ல ஒரு அமைப்பா வரும். இப்போ இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இது எல்லாமே பண்றதுன்னா கண்டிப்பா தாராளமா பண்ணிக்கங்க. சூப்பரான நேரமா இருக்குது. படிப்பு, கல்வி, வேலை உத்தியோகம், வெளிநாடு, இது சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். அரசியல் தொடர்பும் சூப்பரா இருக்கும். பொருளாதார வருமானம் பயங்கரமா இருக்கும். இப்போ லாட்ரி யோகம் எடுத்தீங்கன்னா அடிச்சிரும் பாத்துங்க. ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தா வெளிநாட்டு வெளியில் உள்ளவங்க லாட்ரி யோகத்தை எடுத்து பாருங்க, அடிக்கும் பாருங்க பக்காவா. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாங்க. ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். கணவன் மனைவிக்குள்ள மன வருத்தங்கள் நீங்க போகுது. புடிச்ச பெண்ணை காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் ஆகஸ்ட் மாசம் 17ஆம் தேதிக்கு அப்புறம் வீட்டுல நடந்தே தீரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. ஏன் காதல் திருமணம் நடக்கும் சொல்றீங்க? 5ஆம் வீட்டு அதிபதி புதன் கடகராசில இருப்பதால் காதல் திருமணத்தை மனசுக்குள்ள உண்டு பண்றார். ஒண்ணு, ஏதோ மனசுக்குள்ள ஓடும், இப்ப நான் திருமணம் பண்ணுங்கிற எண்ணத்துக்கு நான் வந்துட்டேன் அப்படிங்கிற மைண்ட் தாட்ல வந்துருவீங்க. அடுத்து ரெண்டாவது திருமணம், முதல் திருமணம் ரெண்டுமே கைக்கூடி வரக்கூடிய அமைப்பு பக்காவா இருக்கும் மீனராசிக்கு. ஆனா ஏழரை சனி தான் எப்படி வேலை செய்து பாருங்க. ஜாதக தசாபதி நல்லா இருந்தால் கண்டிப்பா வேலை செய்யும். தொழில பயங்கரமான ஒரு அமைப்பை கொடுத்துருவார். தொழில் உத்தியோகத்திலையும் சரி, தொழில ஏன் நல்லா இருக்குன்னா குருவும் சுக்கிரனும் சேர்ந்து 10ஆம் இடத்த ரெண்டு கிரகம் பார்ப்பதால் மீனராசியை பொறுத்தவரை தொழில ஒரு பெரிய லெவலுக்கு போகலாம். இந்த தசாபதி நல்லா இருக்கணும் பார்த்துக்கு.
நல்ல ஒரு மாற்றத்துக்கு வெளிநாடு வெளியூர் யோகம் பக்கா வேலை செய்யும். பெண்களுக்கு ஒரு வெற்றியை கொடுத்துருவார். Commission agency, real estate business எல்லாமே சூப்பராக இருக்கும். மெயினாக ஐடிஐ ஃபீல்டு நல்லா இருக்குங்க. நெருப்பு சம்மந்தோட நல்லா இருக்குங்க. வட்டி தொழில் நல்லா இருக்குங்க. ரியல் எஸ்டேட் தொழில் நல்லா இருக்குங்க. இரும்பு சம்மந்தோட வேலை நல்லா இருக்குங்க. நெருப்பு சம்மந்தோட வேலை நல்லா இருக்குங்க. மருத்துவத்துறை நல்லா இருக்குங்க. எலக்ட்ரானிக் ஃபீல்டு நல்லா இருக்குங்க. ஐடிஐ ஃபீல்டு சூப்பராக இருக்கும் பார்த்துங்க. இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. விளையாட்டுத்துறை பெண்களுக்கு ஒரு வெற்றியை கொடுப்பார். இப்ப நட்சத்திர பலன். முதல் நட்சத்திரம் அந்த புரட்டாதி நட்சத்திரம் பிறந்தவங்க எதுலையுமே ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு குணமும் தன்மையான குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். உங்க பொறுமைக்கேற்ற அனுகூலம் கண்டிப்பா வருது. இப்போ படிப்போ கல்வியோ வேலையோ உத்தியோகமோ வெளிநாடோ வெளியூரோ இடம் வாங்குறதோ வீடு கட்டுறதோ வண்டி வாங்குறதோ வாகனம் வாங்குறதோ எல்லாமே சூப்பரா இருக்கும். தைரியமா இருங்க. எது வந்தாலும் சரி தன்னம்பிக்கை விடாதீங்க. நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. அதாவது புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா அமையும். நீங்க தைரியமா இந்த காரியம் எடுத்து பாருங்க. பயங்கர வெளிநாடு யோகம் வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமை இருக்கும். கடுமையா உழைப்பீங்க. உங்க உழைப்புக்கேற்ற ஊதியம் கண்டிப்பா வருது. உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க வெளிநாடு யோகம் வெளியூர் யோகம் படிப்புகளில் ஒரு மாற்றம், உத்தியோகத்துல உயர் பதவி, ஒரு சுப செலவு சுபகாரியம் பண்ணக்கூடிய அமைப்புகள், நல்ல விஷயம் நல்ல காரியம் தேடி வரக்கூடிய அமைப்பு எல்லாமே பக்காவாது இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க லைஃப்ல எல்லாமே மாறுது பாருங்க. நல்ல ஒரு வெற்றி உங்க பக்கம் தேடி வருது. இப்ப நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா தேடி வரணும். ஏன்னா குரு சுக்கிரன் இணைஞ்சிருக்குது, சனி பகவான் ஒரு ராசியில இருக்காரு. அதனால நல்ல ஒரு மாற்றத்தை லாபத்தை வருமானத்தை பெருக்கி கொடுப்பாரு. நிறைய பேர் பணம் கொடுத்துருக்கீங்கன்னா அந்த பணம் இப்ப கிடைக்கும். ஒரு இடம் சார்ந்த விஷயம் விற்கணும், இல்லை சுப செலவு பண்ணணும், சுபகாரியம் பண்ணா கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுப்பாரு. அடுத்து ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. உங்களுடைய கஷ்டம் எல்லாமே பாருங்க கரெக்டாக ஆகஸ்ட் மாதம் 13ஆம் தேதிக்கு அப்புறம் நீந்துரும். ஏன்னா 5ஆம் இடத்துல புதன் இருக்கார், ஆனால் வக்ரமா இருந்தார். இதுக்கு முன்னாடி எல்லாமே பாருங்க வேலை உத்தியோகம், உத்தியோகத்துல ஒரு பிரச்சனை, மேல அதிகாரிட்ட பிரச்சனை கண்டிப்பா இருந்திருக்கும். அரசாங்க வேலை, அரசு அனுகூலம், இது எல்லாமே தடையை பார்க்கறது எல்லாமே பாருங்க. இதுக்கு முன்னாடி ரொம்ப தடையை சந்திச்சிங்க. இனிமேல் பார்க்க மாட்டீங்க. இப்போ வீடு வாங்குறதோ இடம் வாங்குறதோ வண்டி வாங்குறதோ வாகனம் வாங்குறதோ வெளிநாடு போறதோ வெளியூர் போறதோ படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறதோ தொழில ஒரு மாற்றம் பார்க்கறதோ எல்லாமே பக்காவா இருக்கு. நல்லா பார்த்துக்குங்க. இந்த ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ITI field, share marketing, commission agency எல்லாமே சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு அனுகூலத்தை கண்டிப்பாக அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய ஆகஸ்ட் மாத பலன் மீனராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.